மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போது நிஜமல்ல கதை, இதில் அடுத்த டாபிக் என்னன்னு பார்ப்போமா? சப்ஜெக்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாம்பை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? எல்லோரும் பாம்பு பார்த்துருப்பீங்க. பாம்புக்கு கை கால் எலும்பு இதெல்லாம் கிடையாது, தசையாலானது. அது அப்படியே உருந்து உடம்பால் உருந்து உருந்து போகும். அதுக்கு ஒரு பெரிய தலை இருக்கும், அதில் தான் நிமிர்ந்து நின்று பார்க்கும். அது உணவு எடுத்துக்கிறது, மனிதனை கொத்துறது எல்லாமே அதோடைய தலையால் தான் நடக்கும், சரிங்களா? இப்போது மனிதனை பார்த்தா பாம்பு என்ன செய்யும் அப்படின்னா, ஒன்று பயப்படும். அந்த பயத்தால் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக அவங்கள கொத்திட்டு ஓடிடும், சரியா? அதெல்லாம் பண்ணும். அதை நம்ம யாராவது டிஸ்டர்ப் பண்ணோம்னா கொத்திட்டு ஓடிடும், சரியா? அதோட அது பாம்புடைய உடம்பை பார்த்திங்க அப்படின்னா நீளமாக வலுவலுன்னு இருக்கும். சிலது குட்டையாக இருக்கும், சிலது நீளமாக இருக்கும். ஒரு பெரிய நீளமான பாம்பை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, ம் அதை அப்படியே வந்து அது அப்படியே சுருட்டி வச்சா அது ரவுண்டாக தான் சுருளும், சரியா? ஒரு ஷேப்பாக வந்து ஒரு பெட் அளவுக்கு ஒரு ஷேப்பாக வந்து இதால் திரும்ப முடியாது, ரவுண்டாக தான் சுற்றி நிற்கும், சரியா? அப்படி நிற்கும்போது அந்த பாம்பு மேலே ஏதாவது வெயிட் வச்சா அது தாங்காது, பயப்பட்டு ஓடிடும், சரியா? ரொம்ப வெயிட்டில் அதெல்லாம் தாங்க முடியாது. இது பாம்பு பற்றின ஒரு பேசிக் விஷயங்கள், சரிங்களா? இப்போ மனிதனை பற்றி பார்க்கலாம். மனிதன் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் நான் எல்லாம் எப்படி இருக்கோம்? முகம், கை, கால், எலும்பு, த சதை, நார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதால் உருவானவங்க இல்லையா? இப்போது நம்மளுடைய வெயிட்டெல்லாம் அதிகம், சரியா? சின்ன குழந்தைய கூட ஒரு ரெண்டு கிலோவிலிருந்து ஆரம்பிக்குது, சரியா? அதே மாதிரி பெரிய மனுஷங்க அப்படின்னா ஒரு ஜென்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கிலோவுக்கு மேலே தான் இருப்பாங்க. அதுக்கு கம்மியாக இருக்கிறவங்க ரொம்ப ஒல்லியாக தெரிவாங்க அப்படின்னு ஒரு யூகம், சரிங்களா? அதே மாதிரி கேர்ள்ஸ் அப்படி தான், விமனும் அப்படி தான். கொஞ்சம் அவங்க நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவே இருப்பாங்க சில பேர். சில பேர் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருப்பாங்க. ஒரு மினிமம் ஒரு நடுத்தர வயது பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோ அம் ஐம்பது கிலோ மினிமம் இருப்பாங்க ஒரு நடுத்தர வயதெல்லாம். அந்த மாதிரி வெயிட் இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். இப்போ என்னுடைய கேள்வி, ஒரு மனிதன் பாம்பு படுக்கையில் தண்ணீருக்கு அடியில் படுத்திருக்க முடியுமா? உட்கார முடியுமா?
அறிவியல் பூர்வமாக நிஜ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தண்ணீருக்குள்ளே பாம்பு இருந்துச்சுன்னா சிலது விஷத்தன்மையுடையதாக இருக்கும், சிலது விஷத்தன்மை இல்லாததாக இருக்கும். சரிங்களா? அது மனிதனை பார்த்தா, மனிதன் தன் அருகில் வரும்போது நம்மளை ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயத்தில் அவங்கள தீண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாம்பு உட்காந்துட்டு இருக்கும்போதோ இல்லை படுத்துட்டு இருக்கும்போதோ அதோடைய உடம்பு மேலே போய் மனிதன் உட்கார எத்தனைச்சாலோ இல்லை படுக்கணும்னு விரும்பினாலோ பாம்பு அதை பார்த்து பயப்படும். சரிங்களா? அவங்கள தற்காப்புக்காக அவங்கள கொத்துறதுக்காக முயற்சி பண்ணும். ம் அப்படி கொத்தும்போது அந்த விஷங்கள் வந்து இதில் ப தண்ணீரில் பரவி பாக்டீரியாவை உருவாகி நிறைய உயிரினங்களை அழிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து மனிதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதனால் தண்ணீருக்குள்ளே ரொம்ப நேரமெல்லாம் இருக்க முடியாதுங்க. கொஞ்ச நேரம் மூச்சு அடக்கிட்டு இருக்கலாம். ரொம்ப நேரம் இருந்தாங்க அப்படின்னா மூச்சு விட முடியாமல் இறந்துருவாங்க. சரிங்களா? பாம்பு மேலே மனிதன் படுத்திருக்கிறதாகட்டும், அவங்க கால் அருகில் இன்னொருத்தங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறதாகட்டும், ரெண்டுமே அறிவியலுக்கு ஒவ்வாத நடக்காத விஷயங்கள், கற்பனைக்கு கூட எட்டாத விஷயங்களாக இருக்குது. ஆனால் அது எப்படி மக்கள் உண்மைன்னு நம்பிட்டுருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு நல்ல உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை. நீ எல்லாத்தையும் ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டு பாருங்கள், எல்லாம் உங்களுக்கு புரியும், சரியாக வரும். சரிங்களா? நம்புங்க. சில விஷயங்களை, கதை கற்பனைகளை நம்ம கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதை கேட்டுட்டு நல்லா தூங்கி எந்திரிக்கலாம், அடுத்த நாள் நம்ம வேலையை பார்க்கலாம். ஆனால் அது உண்மைன்னு நம்பி மூட நம்பிக்கையில் தெளிச்சு போயிடாதீங்க. சரியா? அறிவியல் பூர்வமாக ஆராய்ஞ்சு நல்ல பகுத்தறிவோட சிந்தனை, நல்ல சிந்தனைகளையும் எண்ணங்களையும் வளர்த்துக்கங்க. உங்களுடைய தலைமுறைகளுக்கும் நல்லா எடுத்து சொல்லுங்கள்.
யாராவது அது மனிதனே இல்லையே அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு அடுத்த கேள்வி, அப்போ மனிதன் இல்லைன்னா மனித உருவம் அதுக்கு எங்கேருந்து வந்துச்சு? சிந்திச்சு செயல்படணும்.